அண்ணா, நான் வரலாமா உள்ள கொஞ்சம்?
இப்போ என்ட்ரி, அதாவது ஹீரோ என்ட்ரி.
வாங்க வாங்க தோழர், தோழர் வாங்க.
நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். சரி, சம்பந்தமா ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கிறேன். பேசுவோமா?
சொல்லுங்க தோழர், சொல்லுங்க.
இல்லை இல்லை, இங்க மக்கள் க்ரௌடா இருக்காங்க. நம்ம அது ஓரமா போயிட்டு யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் இல்லாம நம்ம பேசுவோமா?
கிரௌண்ட் வாழதானே செய்யும்.
பரவாயில்ல ஜி. இல்லை இல்லை, பிறர் நல்ல நாடு தானே நம்மளுக்கு, அது போயிடலாம். யாருங்க என்ன சொல்லுங்க.
அப்பா நண்பர் என்ன கூப்பிடுறாரு, வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்க, நம்மளுடைய போராட்டத்தை நம்மளுடைய உரிமையை நம்ம போராடி வாங்குவோம்னு சொல்றாரு. நம்ம நாட்டுல உரிமைக்கு போராடுறோம், போராடி தான் இருக்கணும். அதுவும் ஆட்டோ டிரைவரை யாரும் மதிக்க போறதே கிடையாது இந்த அரசாங்கம். என்ன புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு போய் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து போராட்டத்துக்கு வாங்கன்றாரு. அன்னைக்கு 4 காசு சம்பாரிச்சு குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம். அன்னைக்கு அதை விட்டுட்டு இவர் கூட போய் போராடி என்ன பண்ண போறோம்?
தலைவா, நானும் வரேன் உன் கூட. ரெண்டு பேரும் நீ வண்டி ஓட்டுவோம். போட்டி போட்டு நீங்க நல்லா ஓட்டுவோம் வண்டியை.
சரி, ரைட்டு, ஓகே. இப்போ நீங்க சொன்ன விஷயங்களை நீங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழகத்துல பாதி ஆட்டோ டிரைவர்ஸ் இந்த மாதிரியான மனநிலையில தான் இருக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத அந்த ஒரு சின்ன விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு விளக்கி சொல்லிடுறேன், சரிங்களா?
சொல்லுங்க தோழர்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழகத்துல ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான அந்த வாழ்வாதாரம் இருக்குல்ல, இது வந்து ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழல்ல தான் இப்போ இருந்துட்டு இருக்குது. அது நிதர்சனமான உண்மைதான், அதை மறுக்கவே முடியாது.
ரொம்ப நாளாவே அப்படிதான்.
ஆனால் 1987, ஆமா, 1987ல ஒரு போராட்டம் நடந்தது, உள்ளிருப்பு போராட்டம் சொல்லி நடந்தது. கரெக்டா 31 நாள் எல்லா ஓட்டுநர்களும் ஒருங்கிணைந்து ஒன்றாக போராடினாங்க. அதற்கான வெற்றி என்ன தெரியுமா? அப்போ மீட்டர் கட்டணம் 7 ரூபாக உயர்த்தப்பட்டது.
நான் போடவே இல்லை.
அதுதான், அது சுரக்காதனாலதான் இந்த வரலாறு நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்றத உங்களுக்கு விளங்குறதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்றேன். அது ஆச்சா. அதுக்கப்புறம் இன்னொரு சிஎம் வந்தாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களும் ஆட்டோ தொழிலாளர்கள் மேல ஒரு கருணையை வச்சாங்க. என்ன மாதிரியான கருணைனா, இந்த 7 ரூபாய் மீட்டர் கட்டணத்தை 12 ரூபாவா மாத்துனாங்க.
இன்னைக்கும் அதே 12 ரூபா தான் கொடுக்குறாங்க.
சொல்றேன், அந்த சிஎம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13, 14 வருஷங்கள் ஆயிடுச்சு, சரியா?
ஆமா, 2012 13 போட்டாங்க.
அப்போ வந்து அவங்க இதுக்கான ஒரு சொல்யூஷனை கொடுத்தாங்க. இந்த 13, 12, 13 வருஷமா வந்து இதே தொழிலாளர்களுக்கான கட்டணம், ஆட்டோ தொழிலாளர்களுக்கான கட்டணம் இதுதான் நிர்ணயமா இருக்கு. இன்னைக்கு மற்ற மற்ற எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பொருளாதார உயர்வு எல்லாத்துலேயுமே எல்லாமே வீழ்ச்சியில இருக்குது. ஆட்டோ ஓட்டுநர்களுடைய அந்த மீட்டர் கட்டணம் மட்டும் தாழ்வான நிலையில தான் இருந்துட்டு இருக்கு. இதன் அடிப்படையில பல ஆட்டோ டிரைவர்கள் என்ன பண்றாங்கன்னா, கஸ்டமர்கள்கிட்ட வெக்கத்தை விட்டு 10 5ன்னு கேக்குறாங்களா? இது என்ன ஆகுதுன்னா அவங்க பிச்சை கொடுக்குற மாதிரியான ஒரு நிலை உண்டு பண்ணதா இல்லையா?
இல்லைன்னா உண்மைதான்டா.
இப்ப இந்த நிலை மாற வேண்டும் என்றால்
49 ரூபா பில்லுக்கு 50 ரூபா கொடுத்துட்டு 1 ரூபா திருப்பி கேட்கறான்.
கேக்குறாங்க. இப்ப இந்த நிலை மாறணும் அப்படின்னா இதுக்கு யாரு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழக அரசாங்கம் தான் இதுக்கு முழு பொறுப்பு இருக்கணும். ஏன்னா அமர்வதற்கு முன்பு முதல்வர் ஸ்டாலின் ஐயா இருக்காங்க இல்லையா, பெரம்பூர்ல ஒரு மீட்டிங்ல காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு நமக்கான உத்தரவாதத்தை தந்தாங்க. என்ன தெரியுமா? நான் ஆட்சி கட்டலில் ஏறினால் உங்களுக்கான வாழ்வாதாரத்தை நான் உயர்த்துவேன்னு சொன்னாரு. இன்னும் ஆயிடுச்சு. அவர் வந்து 3-4 வருஷம் கட்ட ஆக போகுது. இன்ன வரைக்கும் அவருடைய கண்கள் நம் பக்கம் திரும்பல. ஆனா அவரை நம்ம ஆட்சி கட்டல உட்கார வச்சு அழகு பார்க்கிறோம்.
கண்டிப்பா
அழகு பார்த்த இந்த ஆட்டோ ஓட்டுநர்களை அவர் அழகு பார்க்க மறந்து விட்டார். மறந்து விட்டாரா இல்ல மறந்து இப்படியே இருந்து விடக்கூடாதான்றது தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவர் விளங்கிக்கணும். நாங்க உங்களை எதிர்கட்சியா இருக்கும் போது நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து உங்களை ஆட்சி கட்டல உட்கார வச்சோம், உங்களை அழகு பார்த்தோம்.
உண்மை. ஆமா,
மீண்டும் 2026 என்கின்ற ஒரு தேர்தல் வரும், வருமா வராதா?
வரோம் கண்டிப்பா.
அந்த நேரத்துல நீங்கள் தான் முதல்வராக வேண்டும் என்பது எங்கள் விருப்பம். அந்த விருப்பத்துக்கு நீங்கள் செய்து சாய்க்க வேண்டும் என்றால் எங்களுடைய ஆட்டோ ஓட்டுநர்களுடைய கட்டணத்தை நீங்கள் உயர்த்த வேண்டும். இப்படியான கான்செப்டுகளை கையில் எடுத்து இன்னைக்கு பெருங்கொண்ட சங்கங்கள்லாம் இல்ல, சின்ன சின்னதா பதிவு செய்யப்பட்ட சங்கங்கள் ஒருங்கிணைந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை வரக்கூடிய டிசம்பர் 10ஆம் தேதி கிண்டியில நடத்த திட்டமிட்டு இருக்கோம். இது எதுக்காக தெரியுமா? நாம எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும், நாம் எல்லாம் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டால் தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர்வு கிடைக்கும். இன்னைக்கு பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்களை மாதிரியான சகோதரர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாள் ஆட்டோ டிரைவர் அங்க போய் குமிஞ்சிருவான், நம்மளுக்கு அதிக அதிகமா வருமானம் வரும், நாம சம்பாதிச்சிடலாம் என்ற எண்ணத்துல இருக்கிறீங்களா, இந்த எண்ணத்துல இருக்கிறீங்கல்ல. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் உங்க வீட்டுல நல்ல சோறு தின்ன முடியும். அதுக்கப்புறம் மொத்தமா நாம களி தின்பது உறுதி. இதே நிலை தொடர்ச்சியாக போச்சுன்னா கார்பரேட் கம்பெனிக்காரன் வாழ்வான், நாமெல்லாம் அவங்கிட்ட கை கட்டி பிச்சைக்காரர்களாக இருக்கக்கூடிய சூழல் உருவாக வந்துருச்சு. ரொம்ப நல்லா இல்ல, வந்துருச்சு, கண் கூட பாக்குறோம் நம்ம. இன்னைக்கு அவன் அவன் என்ன பண்றான், சொந்தமா ஆட்டோவை போட்டுக்கிட்டு நானே கம்பெனில உனக்கு சவாரி தரேன், வண்டியை ஓட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆட்டோ டிரைவருடைய மூளையும் கழுவக்கூடிய வேலையை நாம பாக்குறோமா இல்லையா? மோகனூர்ல வருதுங்க, மோகனூர்ல சொல்றாங்க, ஆட்டோ டிரைவர் கேட்கிறாரு எவ்வளவுமா சம்பளம்? 30,000 ரூபாய் சம்பளம். எத்தனை அவர் வேலை? 16 மணி நேரம் வேலை. ஏண்டா 16 மணி நேரம் வேலைக்கு உனக்கு நான் 2700 ரூபாய் சம்பாதிச்சு கொடுப்பேன், நீ பிச்சை போடுற மாதிரி 30,000 ரூபாய் மாச சம்பளத்தை எனக்கு கொடுப்ப. இது எவ்வளவு ஒரு அநியாயமான ஒரு செயல். இதுக்காக எங்க முதல்வரை நாங்க அரியானையில ஏத்தி அழகு பார்க்கிறோம்.
முதல்வரே, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி. எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க செவி சாயுங்க. அடுத்த தடவையே நீங்கள் முதல்வராக வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதுக்கான வேலையை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா இன்னும் செய்வோம். ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நீங்கள் தயவு செய்து பாருங்கள் என்பதை இந்த போராட்டத்தின் மூலியமாக உங்களுக்கு தெரிவிப்பதுதான் எங்களுடைய வேலை. அதற்காக தான் நாங்க இந்த போராட்டத்தை செய்யறோம். தயவு செஞ்சு தோழரே, கலங்கவே கலங்காதீங்க. இந்த டிசம்பர் 10ல நடைபெறக்கூடிய போராட்டம் என்பது ஒரு மிக பிரம்மாண்டமான போராட்டமாக இருக்கும். மக்கள் எழுச்சி பொங்கக்கூடிய போராட்டமாக இருக்கும். இந்த போராட்டத்தின் மூலியமாக ஒவ்வொரு அரசாங்க அதிகாரியும் நம்மை திரும்பி பார்ப்பாங்க. அதுக்காக நாம எல்லாரும் ஒன்று கூடணும்.
தலைவா, நீங்க சொல்றது உண்மையா எனக்கு புரியுது தலைவா. கண்டிப்பா நான் வந்து நான் பேச
என்ன நண்பா, ஒன்றும் நீங்கள் கிளம்பலையா? வணக்கம் தோழர்களே. உங்கள் வண்டியில தான் நான் பயணம் பண்ணி வந்தேன். தலைவர் வண்டியில தான் பயணம் பண்ணி வந்தேன். வரும்போது அவருடைய ஆட்டோவில் வந்து 70 ரூபா மீட்டர்னு சொன்னார். நம்மள்ட்ட ஒரு 30 ரூபா அதிகமாக கேட்டார். நம்ம சிறு சிறு வார்த்தைகள் சொல்லிட்டோம். இப்போ உங்கள் பேச்செல்லாம் கேட்டோன்னே எங்களுக்கே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்கா, இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்வாதாரம் இவ்வளோ ஒரு பாதிக்கப்பட்டிருக்கா, எங்களுக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சு. நீங்கள் கலந்துக்கிற போராட்டத்தில், உங்கள் வாழ்வாதாரம் மீட்ட நீங்கள் நடத்தும் போராட்டத்தில் பொதுமக்களாகிய நாங்கள் எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக தருவோம். இந்த போராட்டத்துக்கு நாங்களும் கலந்துக்கிறோம். எங்கள் ஆதரவு, பொதுமக்கள் ஆதரவு, ஆட்டோ ஓட்டுநர் அனைவருக்கும் எங்கள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
உங்கள் போராட்டம் வெற்றி அடையும்.
புரட்சி என்பது மலர் படுக்கை அல்ல, அது நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் உண்டான ஒரு போராட்டம்.
டிசம்பர் 10 வாங்க போவோம்.